லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
அவர் வந்து திமுக சேர்ந்த ஒரு நபர்ன்றதுனாலையும் அங்க திமுக சேர்ந்த ஒரு எம்எல்ஏ எக்மோருடைய பரந்தாமன் அப்படின்றவர் தான் அங்க அந்த சிண்டிகேட் மெம்பரா இருக்கார் அண்ணா யூனிவர்சிட்டியில. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா udhayanidhi stalin அவர்கள் தான் அங்க சிண்டிகேட் மெம்பரா இருந்தார். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்பவுமே ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அதுல திமுகவினர் தலையிட்டு இருந்தாங்கன்னா அதுல காவல்துறை யோசிச்சு தயங்கி தான். இது வந்து காவல்துறையும் அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் எப்படி ஆயிட்டாங்கன்னா, நாம வந்து மக்களுக்காக வேலை செய்வோம் அப்படின்றத தாண்டி திமுக குடும்பத்தை, திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தை திருப்திப்படுத்துறதுக்கு வேலை செய்யறாங்களோன்ற ஒரு இல்ல. அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடியவங்க வந்து ரெண்டு பிரிவினர் வந்து அவங்களுக்குள்ள மோதல் இருக்குதுன்னும் போது அதை தீர்க்கறதுக்கான முயற்சிகள் எதுவுமே இந்த அரசாங்கமோ அல்லது உள்ளூர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளோ எடுக்கல.
ஜாதி சண்டை போடுறது உரிமைன்னு நினைச்சிட்டாங்களா?
அப்படிதான் இந்த அரசாங்கமோ இல்ல இது அரசியல்வாதிகளோ நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். திமுக சேர்ந்த அரசியல்வாதிகளோ தமிழ்நாட்டுல தமிழ் எழுதக்கூடிய மாணவர்கள் தமிழ் பரீட்சையில ஃபெயில் ஆகிறவங்க அதிகமாகிட்டே போறாங்க ஆண்டுக்கு ஆண்டுனா, அப்ப எந்த நிலைமையில தமிழகத்துடைய கல்வித்தரம் இருக்குதுன்றத நம்ம அதை வச்சே நம்ம யூகிக்க முடியுது.
நோ டிடென்ஷன் பாலிசினாலதான் இந்த கல்வி தரம் என்பது பாதிக்கப்படுதுன்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
10th portions நீங்க 5thலயோ 6thலயோ எடுக்கும்போது அவங்களுக்கு புரியாது, அதில் மேல உள்ள ஈடுபாடு குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா அவன் 8th வரைக்கும் எப்படியோ பாஸ் தானே ஆக போறன்ற ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ABVP அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய மாநில செயலாளர் திரு Yuvaraj அவர்கள் இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட ஒரு சம்பவம், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் வன்புணர்ச்சி செய்யப்பட்டு அவங்க இப்போது அந்த இஷ்யூங்கிறது பெரிய அளவுல ப்ளோ போயிருக்கு. நேற்றுக்கு பார்த்து நீங்க போராட்டம் நடத்திருந்தீங்க அந்த கேம்பஸ் வளாகத்துக்கு வெளியிலேயே. பெரிதளவுல பேசப்படாத பல தகவல்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டீங்க. அப்படி இந்த கேஸ்ல என்ன அப்படி அறியப்படாத தகவல் மக்களுக்கு?
பல்கலைக்கழகத்துக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் இவ்வளவு சர்வசாதாரணமா உள்ள, அதுவும் பல்கலைக்கழக நேரத்தை தாண்டி குறிப்பா லேட் நைட்ல வந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த கேம்பஸ் எவ்வளவு ஒரு பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு கேம்பஸா இருக்குன்றதை நம்ம இந்த கேஸ் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து திமுக சேர்ந்த ஒரு நபர்ன்றதுனாலையும் அங்க திமுக சேர்ந்த ஒரு எம்எல்ஏ எக்மோருடைய பரந்தாமன் அப்படின்றவர் தான் அங்க அந்த சிண்டிகேட் மெம்பரா இருக்கார் அண்ணா யூனிவர்சிட்டியில. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா udhayanidhi stalin அவர்கள் தான் அங்க சிண்டிகேட் மெம்பரா இருந்தார். ஒரு மினிஸ்டர் ஆகும்போது அந்த சிண்டிகேட் மெம்பர்ல இருந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு தான் மினிஸ்டர் ஆனாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட கேம்பஸ்ல பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருந்த காரணத்தினால இன்னைக்கு இந்த ரவுடிஸு சமுதாயத்துல குற்றம் செய்யக்கூடியவங்க சர்வசாதாரணமா இந்த கேம்பஸ்குள்ள வந்து போகிற ஒரு நிலைமையை தான் நம்ம பார்க்குறோம். நான் பல முறை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு போயிருக்கேன். காலேஜ் ஹவர்ஸ்ல போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி செக்லாம் இருக்கும். ஆனா இந்த அளவுக்கு ஒரு திமுகவை சேர்ந்தவங்க இவ்வளோ சர்வசாதாரணமா போயிட்டு அங்க பாலியல் குற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு கேம்பஸா இந்த கேம்பஸ் இன்னைக்கு ஆயிருக்குன்னா அது காரணம் முழுக்க முழுக்க திமுகவினருடைய தலையீடு அந்த கேம்பஸ்ல அதிகமா இருக்கிறது தான். குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த கேம்பஸ்ல விசி இன்னும் நமக்கு இல்லை. விசி இருந்தாதான் அந்த கேம்பஸோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல ஒரு ஹோல்டு இருக்கும். அதே போல விசி இருந்தாதான் அந்த அந்த கேம்பஸ் ஒரு கட்டுப்பாடான கேம்பஸா இருக்கும். இந்த விசி நாமினேட் பண்றதுலையும் இந்த விசியோட அப்பாயிண்ட் பண்றதுலையும்
என்ன சிக்கல்? வைஸ் சான்சலர் வந்து போட்டா என்ன சொல்றாங்க?
மாநில அரசாங்கம் வந்து எங்களுக்கு யூஜிசி சேர்மனோட நாமினி எங்களுக்கு இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து 3 பேர் கொண்ட சர்ச் கமிட்டியை வச்சு தான் நாங்கள் விசி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. கவர்னர் என்ன சொல்றாங்க, யூஜிசி நாமினி இருக்கணும், 4 பேர் கொண்ட சர்ச் கமிட்டியை வச்சு விசி அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது கவர்னரோட ஸ்டாண்ட். சட்டப்படி பார்த்தீங்கன்னா இதுல கவர்னரோட ஸ்டாண்ட் கரெக்ட். சுப்ரீம் கோர்ட்டே பல முறை தெளிவுபடுத்திருக்கிறது என்னன்னா யூஜிசியோட நாமினி சர்ச் கமிட்டியில இருக்கணும் என்பது சுப்ரீம் கோர்ட்டு தெளிவா சொன்ன ஒரு விஷயம். சட்டப்படி இதுதான் முறையும் கூட. ஆனா இங்க மாநில அரசு அவர்களுடைய இந்த மாதிரி அரசியல் தலையீடுகளை நடத்த விட முடியாது, நடக்க முடியாது அப்படின்ற காரணங்களுக்காக விசி அப்பாயின்மெண்ட்ல இந்த யூஜிசியோட நாமினி இருக்கக்கூடாது, நாங்க எங்களோட ஆட்களை வந்து அதிக அளவுல நாங்க உள்ள இந்த இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா அவங்களுக்கு போயிடும்ன்ற பயத்தினால இதை பண்ணாம இருக்காங்க.
ஓகே, அந்த அந்த குற்றவாளி அங்க ரொம்ப ஃப்ரீயா ஆக்சஸ் இருந்திருக்கு அவருக்கு. அதுக்கு சுத்து வட்டாரம் நீங்க என்ன விசாரிச்சீங்களா அவரை பத்தி? ஏன்னா நீங்க அதுக்கு போராட்டம் பண்ணிருக்கீங்கிறதுக்காக நான் கேட்கறேன்.
இல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே அவரை பத்தி நல்ல தெளிவா தெரியுது. ஒரு வந்து இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபடக்கூடிய ஒரு நபர். அதே போல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரொம்ப நம்ம சிட்டிக்கு வெளியே எங்கேயும் இல்லை அது. நீங்க பாத்தீங்கன்னா அங்கிருந்து எதிர்க்கவே ஐஐடி கேம்பஸ் இருக்கு, கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கு, இந்த பக்கம் நம்ம கவர்னரோட ஆஃபீஸ் அங்கதான் இருக்குது. ஸோ இப்படி ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்க இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு 7 கேஸ்க்கு மேல பெண்டிங் இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஊடகங்கள்ல பாக்குறோம்.
ஒரு மாதிரி ஹார்ட் ஆஃப் the city மாதிரி.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவ்வளோ ஃப்ரீயா வந்து போகக்கூடிய ஒரு ஆக்சஸ் அங்க கொடுத்துருக்குறாங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிகிற விஷயம் கூட இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் கண்காணிப்புல இல்லாம போயிருக்காங்க, அவங்களோட கண்காணிப்புல இல்லாம விட்டுருக்காங்கன்றதுதான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது திமுக காரங்கன்றதுனாலே இந்த காவல்துறை வந்து யோசிக்கிறாங்களோ அவர் மேல எல்லாம் கை வைக்க அப்படின்றது நமக்கு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்பவுமே ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அதுல திமுகவினர் தலையிட்டு இருந்தாங்கன்னா அதுல காவல்துறை யோசிச்சு தயங்கி தான். இது வந்து காவல்துறையும் அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் எப்படி ஆயிட்டாங்கன்னா, நாம வந்து மக்களுக்காக வேலை செய்வோம் அப்படின்றத தாண்டி திமுக குடும்பத்தை, திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தை திருப்திப்படுத்துறதுக்கு வேலை செய்யறாங்களோன்ற ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்குதுங்க.
உங்களுடைய கோரிக்கை என்ன? முதற்கட்டமாக பல கோரிக்கைகள் வச்சிருப்பீங்க.
இப்போ பாத்தீங்கன்னா முதல்ல அதுல ஒரு 2 பேர் சம்மந்தப்பட்டதாக அந்த மாணவி புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தரை மட்டும்தான் இப்ப திரு ஞானசேகரன் அவர்கள் மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் இன்னும் கைது பண்ணல. அவர் யாருன்ற தகவலையும் கூட காவல்துறை தெரிந்தே மறைக்கிறார்களோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுந்திருக்குது. ஒருவேளை அவர் இன்னும் அதிக திமுக பிரமுகர்களோட திமுக தலைவர்களோட அதிக நெருங்கிய ஒரு வட்டத்தில் இருப்பவராக கூட இருக்கலாம் என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுந்திருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ, இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸ்ட இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. அவங்க இன்னைக்கு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காம இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான சந்தேகங்கள் எங்களுக்கு எழுது. இதை வந்து உடனடியாக அந்த மற்றொருவர் கைது செய்யப்பட வேண்டும் என்றது எங்களுடைய முதல் கோரிக்கை. அந்த மாணவிக்கு முதல்ல நீதி கிடைக்கணும், அதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை.
ஓகே,
இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த யூனிவர்சிட்டியில, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற யூனிவர்சிட்டிகள விசி இல்லாதனால தான், அதே போல இந்த அரசியல் தலையீடுகள் அதிகமா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து. இது முதல் முறை கிடையாது. இதே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. பல யூனிவர்சிட்டிகள்ல கல்வி வளாகங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் தலையீடுகள். இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா விசி எங்கெல்லாம் வந்து துணைவேந்தர்கள் நியமனம் நடக்கவில்லையோ அங்கெல்லாம் உடனடியாக துணைவேந்தர்கள் அப்பாயின்மெண்ட் நடந்து இந்த மாதிரி கல்வி வளாகங்கள் ஒரு கட்டமைப்பு வந்து ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை.
இப்போது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகளை காவல்துறையும் சரி அரசாங்கமும் சரி பாதுகாக்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் வருதா?
இல்ல, நிச்சயமா. இப்போ ஒரு குற்றம் நடந்த பிறகு அவனுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து கீழே விழுந்து கால் உடைச்சிட்டாரு அப்படின்ற தகவல் நமக்கு கையில கட்டு போட்டிருக்குது, காலில் கட்டு போட்டிருக்க புகைப்படங்கள்லாம் வெளியே வந்துச்சு.
கையில கட்டு போட்டிருக்காரு.
இப்ப எதுக்கு இந்த மாதிரி காவல்துறை பண்ணுது? எங்களை திருப்திப்படுத்தவா? மாணவிக்கு திருப்தி இல்லை, மாணவிக்கு நியாயம் கிடைச்சிருச்சுன்னு எங்களுக்கு ஒரு பொய்யான பின்பத்தை கட்டமைக்க இந்த மாதிரி காவல்துறை பண்ணிட்டு இருக்கிறாங்க. குற்றம் நடக்காமல் தடுப்பது தானே காவல்துறையினுடைய கடமை, அவனுடைய வேலையும் கூட. அதை பண்றதுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி அவர் கை உடஞ்சிருக்கு, கீழே விழுந்து கை உடஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் பண்ணி யாரை திருப்திப்படுத்த இந்த காவல்துறை வேலை செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும், இன்னொருத்தரை வந்து கைது பண்ணாம இருக்கீங்க. அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இதை போட்டு யாருக்கு நீங்க வந்து நல்ல பேர் வாங்கி தர பாக்குறீங்க? அவன் பாவம், அவனுக்கு ஒரு பாவமான ஒரு அவன் பாவம்னு நாங்க நினைக்கணுமா? அப்படிதான் இந்த காவல்துறை செயல்பட்டு இருக்குதா?
இப்போ லாவண்யா கேஸ்ல நம்ம பார்த்திருப்போம், எவ்வளவு பெரிய போராட்டத்தை ஏபி முன்னெடுத்தது, நாடு முழுக்க நீங்க போராடினீங்க. ஓகே, அது மாதிரி இதையும் ஒரு இஷ்யூவாக கையெடுத்து போராடக்கூடிய உங்களுக்கு அந்த மாதிரி பிளான்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக இது முதல் விஷயம் கிடையாது. ஏன்னா இது முதல் வாட்டி இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா நம்ம இதை பத்தி யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருந்திருப்போம். ஆனால் தொடர்ச்சியாக கடந்த 3 ஆண்டுகளாவே இந்த திமுக அரசாங்கம் என்னைக்கு ஆட்சியில வந்ததோ எங்களுக்கு வந்து இந்த ஆட்சியை குறை செல்ல வேண்டும்ன்ற எங்களுக்கு துளியும் கூட விருப்பம் இல்லை. ஆனால் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தொடர்ந்து இந்த திமுக அரசு வழங்கி கொண்டே இருக்கிறது. நீங்க 2021ல இருந்து ஆரம்பிச்சு கடந்த 3 ஆண்டுகளாகவே இந்த மாதிரி கல்வி வளாகங்கள்ல குற்ற சம்பவங்கள் அதிகமாகிறது, ஜாதி ரீதியான சண்டைகள் கல்வி வளாகங்கள்ல அதிகமாகிறது. இப்ப அதெல்லாம் எல்லாமே தாண்டி கொலை கொள்ளை இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கல்வி வளாகங்கள்ல பாலியல் குற்றங்கள் நடக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வந்து விட்டுருக்குன்னா இதை நாங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் நாங்க பாக்குறோம். தமிழ்நாட்டுல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுவதாக நாங்க பாக்குறோம். அதனால தொடர்ந்து போராடக்கூடிய முடிவுல நாங்க இருக்கோம். இனிமே இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள்ல கல்வி நிலையங்கள்ல இது போன்ற குற்றங்கள் எதுவும் நடக்காமல் இருக்கும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடரும் என்று நாங்கள் ஆல்ரெடி அறிவிச்சிருக்கோம் அந்த விஷயத்தை.
ஒரு ஏபிவிபியினுடைய மாநில செயலாளராக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துருக்கீங்க. எவ்வளவு கேம்பஸ் போயிருப்பீங்க தோராயமா?
இன்னைக்கு தேதி வரைக்கும் கடந்த ஒரு வருடத்துல நான் 65 கேம்பஸ்க்கு நான் போயிருக்கேன்.
கேம்பஸ் வரைக்கும். பொதுவாக தமிழ்நாட்டுல மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்ன பிரச்சனை, டக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு பிரச்சனைனா என்ன?
இல்ல, தமிழக மாணவர்களுக்கான பிரச்சனை முதல் பிரச்சனையா நம்ம பாக்குறது என்னன்னா, உயர்கல்வியில இவங்க என்ரோல்மெண்ட் அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா கிராஸ் என்ரோல்மெண்ட் அவர் வந்து அடிக்கடி மார்த்தட்டி கொள்கிறார்.
அதான் அது கிராஸ் என்ரோல்மெண்ட் தமிழ்நாட்டினுடைய பெருமை என்று நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி தமிழ்நாடோட ரெக்கார்டு எடுத்து பாத்தீங்கன்னா 2020 இருக்கட்டும், 19 இருக்கட்டும், கொரோனா டைம்லயே கூட இதை விட அதிகமா இருந்திருக்கு. உதாரணத்துக்கு
இப்போ இவங்க niti aayog அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, 3% ஏதோ குறைஞ்சிருக்கு தமிழ்நாட்டுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ.
நீங்க பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையா இருக்கட்டும், அதே போல உயர்கல்வி, அதாவது பிஜி படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், யூஜி படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், இவங்களுடைய என்ரோல்மெண்ட் ரேஷியோ குறைஞ்சிருக்குது. அதாவது தமிழ்நாட்டோட முன்னாடி இருந்த நம்பரை விட இப்ப குறைஞ்சிருக்குது கடந்த 3 ஆண்டுகளா. இது வந்து நம்ம ஒரு பெரிய டிராபேக்கா பாக்குறோம். காரணம் என்னன்னா, நீங்க ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளுடைய கள்ளக்குறிச்சியோட கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அங்க பஸ் வசதி கிடையாது. கேம்பஸ் புது காலேஜ், புதுசா எஸ்டாப்ளிஷ் பண்ண பில்டிங்கு, ரொம்ப வாகன வசதி பேருந்து வசதி இல்லாத ஒரு ரிமோட்டான ஒரு இடத்துல அந்த கேம்பஸ்க்கு நான் போயிருந்தேன். என்ன போயிருக்கும் போது அங்க சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயக்காடு தான் தெரியும், வேலை எதுவுமே இருக்காது. மாணவர்களுக்கு வந்து போறதுக்கு டைமுக்கு 3 பஸ் இருக்குது. அங்க கிட்டத்தட்ட 1000 மாணவர்கள் மேல படிக்கிறாங்க. அந்த 1000 மாணவர்கள் வந்து போனோம்னா 3 பஸ் தான், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து போகும். காலேஜ் காலையில ஆரம்பிக்கும் போது வந்து போறது, ஈவினிங் ஆரம்பிக்கும் போது போகும்போது வந்து போறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் மாணவர்கள் எப்படி போய் படிச்சுட்டு வருவாங்க? அவங்க ஒரு இடத்துல இருந்து வராங்கன்னா நீங்க வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல வந்து டிராவல்லே செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்படுறாங்க. கள்ளக்குறிச்சியில இது ஒரு
வேற எப்படி ஆக்சஸ் இல்ல, இப்போ பேருந்து வசதி வந்து 3 தான் இருக்குன்னா வேற என்ன ஆக்சஸ்?
பேருந்து வசதிகள் இல்லை, இது ஒரு விஷயம். அங்க வந்து
இல்ல ஆக்சஸ் வேற எப்படி மாணவர்கள் அந்த காலேஜ் வருவாங்கன்னு கேக்குறேன். பேருந்து இல்லாம
பேருந்து இல்லாம நடந்துதான் வராங்க. நான் நீ போயிருக்கும் போது எனக்கு இன்னும் பாத்தீங்கன்னா அங்க வழி, அங்க பாதை கூட சரியான பாதை இல்லை.
நடந்துதானா?
ஒரு கார் போச்சுன்னா இன்னொரு கார் எதிர்க்க வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஒத்தடி பாதை மாதிரி.
ஒத்தையடை பாதை மாதிரி இருக்குது. அங்க போயிட்டு நான் போயிட்டு இருக்கும்போது பாக்குறேன் மாணவர்கள் இறங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க வயக்காட்டுக்கு நடுவுல. எங்க போறீங்கன்னு கேட்கும்போது இந்த பக்கம் காலேஜுக்கு இந்த பக்கம் தான் போனோம், நாங்க பஸ்ஸை விட்டுட்டோம், இப்படிதான் போக வேண்டிய சூழ்நிலையில நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்துட்டு இருக்கு.
ஓகே
ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியான மோதல்கள் வந்து கல்லூரி வளாகங்கள்ல அதிகமா இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே கம்பேரிட்டிவ்லி
நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம கம்பேரிட்டிவ்லி இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இந்த கடந்த 3 ஆண்டுகள்ல பதற்றமான சூழ்நிலை கல்லூரி வளாகங்கள்ல நிலவரதை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்க விழுப்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே போலீஸ் வெளியே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்ப வந்து மாணவர்கள் வந்து ஜாதி ரீதியான மோதல் ஏற்படும்ன்றது தெரியாமல் காவல்துறையினர் எப்பவுமே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்க போனீங்க, நான் அந்த கேம்பஸ்குள்ள போகும்போது போலீஸ் நிறுத்தி கேட்கறாங்க, எதுக்காக போறீங்க, என்ன போறீங்க? அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் என்ன சொல்றாரு, இங்க எப்ப வேணாலும் வந்து மாணவர்கள் வந்து ஜாதி ரீதியான மோதல்கள் அதிகமா நடக்கக்கூடிய இடம், இதனால வந்து போலீஸ் எப்பவுமே இங்க இருப்பாங்க. காலேஜ் சில காலேஜ்ல பார்ப்போம், காலேஜ் விடும்போது இருப்பாங்க, இல்ல காலேஜ் ஆரம்பிக்கிற நேரத்துல ஒரு மணி நேரம் இருப்பாங்க, அங்க எதுவும் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றது. ஆனா அங்க 24 மணி நேரம் காவல்துறை நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க விழுப்புரத்துல ஏற்பட்டு, விழுப்புரம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்.
ஓகே.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க
அந்த ஜாதி சண்டைக்கு என்ன காரணம் என்று ஏதாவது உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா?
இல்ல அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடியவங்க வந்து ரெண்டு பிரிவினர் வந்து அவங்களுக்குள்ள மோதல் இருக்குதுன்னும் போது அதை தீர்க்கறதுக்கான முயற்சிகள் எதுவுமே இந்த அரசாங்கமோ அல்லது உள்ளூர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளோ எடுக்கல. அதை வச்சு இவங்க அரசியல் பண்ணி எப்படி நம்ம இது பண்ணலாம் தான் பாக்குறாங்களே தவிர அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் பிரச்சனையை, அங்க இருக்கக்கூடிய ஜாதி ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான முடிவு இப்ப அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்கள் எடுக்கணும்னு நினைச்சா கூட அவங்களால எடுக்க முடியல. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய நீங்க ஏன் இதுல தலையிடுறீங்கன்னு சொல்லி உள்ள லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து கேட்கறாங்க. இந்த மாதிரியான கேட்கறாங்க.
கேக்குறாங்களா?
அது அவர் அங்க இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் எனக்கு சொன்ன விஷயம்.
என்ன ஜாதி சண்டை போடுறது உரிமை நினைச்சிட்டாங்களா?
அப்படிதான் இந்த அரசாங்கமோ இல்ல இது அரசியல்வாதிகளோ நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், திமுக சேர்ந்த அரசியல்வாதிகளோ. ஆனா பேசும்போது மட்டும் நாங்க வந்து சமத்துவம், நாங்க வந்து சமூக நீதின்னு பேசிட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய சின்னதா ஒரு காலேஜ் கேம்பஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஜாதிய சண்டையை கூட தீர்த்து வைக்க முடியாத நிலைமையில தான் இந்த அரசாங்கம் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நாங்க வந்து மாசம் வந்து 1000 ரூபாய் தரோம் இந்த மாதிரி மாணவர்களுக்கு, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்றாங்க. அரசு பள்ளியில படிச்சிருந்த மாணவர்களுக்கு, இந்த மாதிரி உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் தரோம், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பேனர் போட்டு ஒட்டிக்கிற அளவுக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் குறிப்பா பாத்தீங்கன்னா யூனிஃபார்முக்கு தனியா பணம் வாங்குறது, ஐடி கார்டுக்கு தனியா பணம் வாங்குறது, அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா திண்டிவனத்துல இருக்கக்கூடிய கோவிந்தசாமி ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அங்க வந்து மாணவர்களுக்கு வந்து யூனிஃபார்முக்கு 2500 ரூபாய் பணம் கேட்கறாங்க. 2500 ரூபாய் பணம் கேட்கும்போது மாணவர்கள் அதை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது அதான் மாசம் 1000 ரூபாய் வாங்குறல்ல அதுல கட்டு அப்படின்ற ஒரு போக்கை தான் அங்க இருக்கக்கூடிய.
இது வாங்குறதுல சட்டவிரோதம். லைக் அந்த ஐடி கார்டு வாங்குறதா இருக்கட்டும்.
ஆமா, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கிடையாது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கக்கூடிய பெரியார் யூனிவர்சிட்டி கீழே வரக்கூடிய உறுப்பு கல்லூரிகள்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து மாடல் எக்ஸாமுக்கு தனியா ஃபீஸ் வாங்குறாங்க. அங்க மாடல் எக்ஸாம் நடத்துறாங்க, அதுல பேப்பர் கொடுக்குறாங்க, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு தனியா ஃபீஸ் வாங்குறாங்க. அப்ப இதை கேட்கும் போதும் இதை மாசம் 1000 ரூபாய் வாங்குறல்ல அதுல கட்ட வேண்டியதானே, வேற என்ன பண்ண போற அதை வச்சு. அப்போ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு இவங்க பெருமை பேசிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதை புடுங்குற வேலைகள் தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது இந்த அரசாங்கம் வந்து கம்ப்ளீட்டா மாணவர்கள் விரோத அரசாங்கமா தான் நம்ம ஏபிவிபி பாக்குறோம். அது அதனாலதான் தொடர்ந்து இந்த அரசாங்கத்து மேல கேள்வி எழுப்புறதா இருக்கட்டும், இந்த எதிர்த்து நாங்க போராட்டம் பண்ணிட்டே இருக்கோம் எல்லா இடத்துலயுமே.
இப்போ அதே niti aayog அறிக்கையிலேயே மாணவர்களுடைய கணித திறன் மற்றும் மொழி பாடத்திறன் கம்மியாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி கொடுக்குறாங்க. ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலே லேகிங் பிஹைண்ட் அப்படின்ட்டு நீங்க அதை பார்க்குறீங்களா? மாணவர்கள் மத்தியில இப்போது ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட்னா ஒரு அன்எம்ப்ளாயபிலிட்டி ஒரு காரணம்னு நம்ம சொல்றோம். ஸோ மாணவர்கள் மத்தியில அந்த கல்வித்தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு நீங்க பார்த்த வரைக்கும்?
தமிழகத்துல கல்வித்தரம் எப்படி இருக்குன்னா, இந்த தமிழ் பரீட்சை இருக்குதுங்களா, தமிழ் எழுதக்கூடிய தமிழ் பரீட்சையில ஃபெயில் ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு மோசமான நிலையில தமிழ்நாட்டுல தமிழ் எழுதக்கூடிய மாணவர்கள் தமிழ் பரீட்சையில ஃபெயில் ஆகிறவங்க அதிகமாகிட்டே போறாங்க ஆண்டுக்கு ஆண்டுன்னா, அப்ப எந்த நிலைமையில தமிழகத்துடைய கல்வித்தரம் இருக்குதுன்றத நம்ம அதை வச்சே நம்ம யூகிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை தொடர்ந்து நிறைய முறை இதுக்கான கோரிக்கைகள் நம்ம வச்சிருக்கோம்.
What's the remedy?
கல்வி தரத்தை வந்து உயர்த்தணும். உதாரணத்துக்கு நம்ம இருக்கக்கூடிய சிலபஸை வந்து அப்டேட் பண்ணணும். அதே போல டீச்சிங் டெக்னிக்ஸ், நம்மளுடைய தேசிய கல்விக் கொள்கை 2020 இருக்கக்கூடிய டீச்சிங் டெக்னிக்ஸ் இருக்குது தனியா. அந்த மாதிரியான டீச்சிங் டெக்னிக்ஸை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை நம்ம மாநில அரசாங்கம், தமிழக அரசாங்கம் எடுக்கணும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரணும். நம்ம தொடர்ந்து புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 இவங்க அமல்படுத்தினாலே, ஒண்ணுமே பண்ண வேணாம், அதை அமல்படுத்தினாலே இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வு எளிதில் கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு நாங்க வந்து புதுசா மாநில கல்விக் கொள்கையை தயாரிக்கிறோன்ற வேலையில ஆல்மோஸ்ட் அதுவும் முடிஞ்சிருச்சு. அது ஒண்ணுமே இல்லை. நீங்க தேசிய கல்விக் கொள்கை 2020 இருக்கிறது அதோட இன்னொரு காப்பி தான் பாத்தீங்கன்னா, வெறும் இந்த லாங்குவேஜ் ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் மாத்திருக்காங்களே தவிர மற்றபடி எல்லாமே வந்து அதுல இருக்கிறத தான் காப்பி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கை 2020மே லாங்குவேஜ் எந்த இடத்துலையுமே நோ லாங்குவேஜ் should be இம்போஸ்டுன்னு அந்த டிராஃப்ட்லேயே இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாமே வந்து இந்த மாதிரி நேரம் கடத்துறது, காலம் கடத்துறது, மாணவர் நலன் சார்ந்து சிந்திக்கிற ஒரு அரசாங்கமா இந்த அரசாங்கம் இல்லைன்றதான் எங்களோட குற்றச்சாட்டு.
ஓகே, இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த நோ டிடென்ஷன் பாலிசி அப்படிங்கிறத வாபஸ் பெற்றிருக்காங்க. 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு எல்லா இடத்துலையுமே தேர்வுகளில் தேர்ச்சி ஆகாதவங்க மீண்டும் அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும், இல்லைன்னா அப்படின்ட்டு அது இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க இங்க இருக்கக்கூடியவர்கள். ஏபிவிபியோட நிலைப்பாடு என்ன?
மத்திய அரசு தெளிவா சொன்னது என்னன்னா, இது வந்து நவோதயா பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகள், இந்த மாதிரி பள்ளிகள்ல தான் இது வந்து அமல்படுத்தப்படும்ன்றதை இவங்க அந்த பாலிசி டெசிஷன் கொண்டு வந்திருக்காங்க. தமிழகத்தினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பண்றாரு, தானாகவே முன் வந்து ஏதோ தமிழக மாணவர்களை எல்லாம் வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயலாக இதை கருதி ஃபர்ஸ்ட் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் பற்றி இந்த பாலிசி டெசிஷன் சொல்லலை. அவங்க சொன்னது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம், நவோதயா பள்ளிக்கூடம் தான். இந்த மாதிரி முறையை இம்ப்ளிமெண்ட் பண்றோன்ற விஷயம் தமிழக அரசு பள்ளிகளுக்கு அவங்க சொல்லவே கிடையாது. இவரை தானாகவே முன் வந்து ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி நாங்கள் வந்து மாணவர்களுடைய நலன் காப்பாத்துறோம், மாணவர்கள் வந்து ஃபெயில் ஆகாம எல்லாரையும் பாஸ் பண்ணி விடுறோன்ற மாதிரி ஒரு பின்பத்தை இவங்களாகவே, இதெல்லாம் அரசியல் ஆதாயங்களுக்காக இவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்.
இந்த நோ டிடென்ஷன் பாலிசினாலதான் இந்த கல்வி தரம் என்பது பாதிக்கப்படுதுன்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அதுதான் நீங்க இப்ப எனக்கு தெரிஞ்ச சில
உதாரணத்துக்கு உங்களுக்கே தெரியும், 11th எடுக்காம 12th எடுக்கிறது, அதே மாதிரி 5th 6th 7th 10th எக்ஸாமுக்கு 9th எடுக்காம 10th எடுக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
டைரக்டா இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய பள்ளிக்கூடங்கள்ல 7th 6th 7thல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா 10தோட போர்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறது.
ஸோ நோ டிடென்ஷன் அப்படிங்கிறது
பேசிக் அதாவது ஃபவுண்டேஷன்ஸ் இல்லாம நீங்க வந்து அதிகப்படியா அட்வான்ஸ்டு லெவல் சொல்லி தரும்போது மாணவர்களுக்கு அது புரியாது. நீங்க ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய கல்விக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னா 60 பேர் 70 பேர் உட்காரக்கூடிய ஒரு பள்ளி அறையில தான் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் அட்வான்ஸ்டு போர்ஷன்ஸ் 10th portions நீங்க 5thலயோ 6thலயோ எடுக்கும்போது அவங்களுக்கு புரியாது, அதில் மேல உள்ள ஈடுபாடு குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா அவன் 8th வரைக்கும் எப்படியே பாஸ் தானே ஆக போறன்ற ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. ஸோ இந்த மனநிலை இல்லாம அந்தந்த வகுப்புல படிக்க வேண்டிய பாடங்களை அந்தந்த வகுப்புல படிக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சி தான் இது.
இறுதியாக இந்த ஒரு விவகாரம் கேஸ் கிண்டியில் நடந்த அந்த அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸ் நடந்த அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பிக்கை இருக்கா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ போராட்டங்கள் எடுத்திருப்பீங்க, இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா நீதி கிடைக்கும்?
இல்ல தொடர் நாங்க வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் கொஸ்டின் வந்து இந்த அரசாங்கத்துக்கு வச்சிருக்கோம். எங்களுடைய செய்தி அறிக்கையில பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இங்கேனாச்சும் பஞ்சாப் இல்லாட்டி குஜராத்ல நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து முன்னாடி வந்து பொங்கி எழக்கூடிய நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், குறிப்பா சொன்னோம்னா நம்மளுடைய எம்பி திருமதி கனிமொழி அவர்கள், அதே போல நம்மளுடைய துணை முதலமைச்சர், இவங்க எல்லாருமே உடனடியா முதல் ட்வீட் எங்க இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட தான் வரும். ஆனா இந்த விஷயத்துல தொடர்ந்து இவங்க மௌனம் காத்துட்டு வராங்க. அரசு அதிகாரிகள் செயல்பட்டால் எங்களுக்கு இந்த மாதிரி ரோட்ல இறங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கம் செயல்படவில்லை, அரசு அதிகாரிகள் செயல்படவில்லை, அரசியல் கட்சி தலைவர்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் செயல்படவில்லைன்றதுனால தான் அந்த மாதிரி நாங்க ரோட்ல இறங்கி நீதி கேட்டு போராட வேண்டிய விசி அப்பாயின்ட் பண்றதுக்கு நாங்க இறங்கி போராடிட்டு இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இன்னும் எவ்வளவு விசி இல்லை?
இப்போதைக்கு அஞ்சு யூனிவர்சிட்டியில விசி இல்லை, 5 யூனிவர்சிட்டி விசி இல்லை.
விசி இல்லை. ஸ்கோப் இருக்கா ரீச் ஃபியூச்சர்ல?
இன்னும் இப்போ 3 யூனிவர்சிட்டியோட விசி அப்பாயின்ட் பண்றதுக்கான சர்ச் கமிட்டியோட இதெல்லாம் வெளியே வந்திருக்கு கவர்னர் ஆஃபீஸ்ல இருந்து. ஆனா இந்த அரசாங்கம் அதை எப்படி முன்னெடுத்து செல்ல போகுதுன்றது தான். சரி, அரசாங்கம் முதலமைச்சருடைய ஆஃபீஸும் கவர்னர் இவங்க 2 பேரும் ஒரு மாணவர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸஸா இருக்க வேண்டிய இருக்கணும். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசு பாத்தீங்கன்னா கவர்னருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம், மாணவர் நலன் சார்ந்து இருக்க மாட்டோன்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டிலே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. கவர்னர் வந்து இந்த மாதிரி சட்டப்படி என்ன இருக்கோ அதை செய்ய சொல்றாரு. இவங்க நாங்க எங்க சட்டத்துக்கு புறம்பா எங்களுடைய அரசியல் தலையீடு என்ன இருக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நிலையில இருக்காங்க. இப்போ 3 யூனிவர்சிட்டிக்கான விசி சர்ச் கமிட்டியோட விஷயங்கள்ல கவர்னர் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கு. விரைவில் நடக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. விசி இல்லாத கேம்பஸ் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும், தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி விசி இல்லாத கேம்பஸ்ல இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் விசி அப்பாயின்ட் பண்ண வேண்டியது நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். இங்க விசி அப்பாயின்ட், அதான் சொன்ன மாதிரி விசி அப்பாயின்ட் பண்ணணும்னு நாங்கள் தான் போராடிட்டு இருக்கிறோம். புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 அமல்படுத்த சொல்லி போராடிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து போராட்ட களத்திலேயே தான் ஏபிவிபி வைத்திருக்க இந்த அரசாங்கம் விரும்புகிறது.
நேற்று பாத்தீங்கன்னா எஸ்எஃப்ஐ போராடி இருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய மாணவர் அமைப்பு.
நாங்கள் அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் எஸ்எஃப்ஐ என்பது என்ன, ஒரு எந்த அரசியல் கட்சியோட சேர்ந்த ஒரு மாணவர் அமைப்புன்னு நமக்கு தெரியும். ஏபிவிபி அப்படி கிடையாது. எந்த அரசாங்கம் இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியும் சாராத ஒரு மாணவர் அமைப்பு என்பதனால அவங்க வந்து போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கல. இப்போ அது ஒரு கண் துடைப்பு போராட்டமாக தான் நாம் பார்க்கிறோம். ஆனா ஏபிவிபி அப்படி பண்ணக்கூடிய அமைப்பு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதில் தீர்வு கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அது இந்த விஷயத்திலையும் அப்படிதான், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எங்களுடைய அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை, கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரும்.
ரொம்ப நன்றி Yuvaraj, ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
அந்த மாணவிக்கு சீக்கிரம் நீதி கிடைக்கும் என்று பிரார்த்திக்கலாம்.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.